வணக்கம். 1950ஆம் ஆண்டில் பிறந்த பிரதமர் மோடி தனது 25வது வயதில், அதாவது 1975ஆம் ஆண்டு முதல் முறையாக கன்னியாகுமரிக்கு வருகை தந்திருக்கின்றார். கழுத்தில் ஒரு துண்டினை அணிந்து கொண்டு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளோடு சேர்ந்து முக்கடலும் முத்தமிடும் கன்னியாகுமரியை சுற்றி பார்த்திருக்கின்றார். அதன் அழகில் மயங்கி திரும்பிச் செல்ல மனமின்றி அங்கேயே அலைந்து திரிந்திருக்கின்றார். அப்போது அடையாளம் தெரியாத நபராக, ஒரு சராசரியான மனிதராக இருந்த அவருக்கு கன்னியாகுமரியில் எப்படிப்பட்ட அனுபவம் கிடைத்தது தெரியுமா? அதை அவரே சுவாரஸ்யமாக வெளிப்படுத்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு இளம் பருவத்திலேயே கன்னியாகுமரி மிகவும் பிடித்த ஆன்மீக பூமியாக இருந்திருக்கின்றது. அதற்கு காரணமாக அமைந்தவர் சுவாமி விவேகானந்தர். இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சுவாமி விவேகானந்தர் 1892ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கன்னியாகுமரிக்கு வருகை தந்தார். கன்னியாகுமரி கடலுக்குள் இருக்கும் ஸ்ரீபாத பாறையைத்தான் இந்தியாவின் கடைசி பாறை பகுதியாக கருதப்படுகின்றது. அது சுவாமி விவேகானந்தரை வெகுவாக கவர்ந்திருக்கின்றது. அந்த பாறையில்தான் பார்வதி தேவி ஒற்றை காலில் தவமிருந்தார் என்பது ஐதீகம். பார்வதி தேவியின் பாதம் பதிந்ததால் தான் அந்த இடத்தை ஸ்ரீபாத பாறை என்று அழைக்கின்றார்கள். அந்த பாறை சுவாமி விவேகானந்தரை ஈர்த்துள்ளது. கடலுக்குள் சென்று அந்த பாறையில் அமர்ந்து தவம் செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டுள்ளார். ஆனால் கடற்கரையிலிருந்து அந்த பாறைக்கு எப்படி செல்வது என்று அவருக்கு தெரியவில்லை. அந்த பகுதியில் படகினை நிறுத்தியிருந்த ஒருவரிடம் அந்த பாறைக்கு செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அதற்கு அந்த படகோட்டி 4 அணாவை கட்டணமாக கேட்டிருக்கின்றார். 25 காசு தன்னிடம் இல்லாததால் சுவாமி விவேகானந்தர் அப்படியே கடலுக்குள் குதித்து நீச்சல் அடித்து ஸ்ரீபாத பாறையை சென்றடைந்தார். அங்கு அவர் 1892ஆம் ஆண்டு டிசம்பர் 25, 26, 27 ஆகிய 3 நாட்கள் கடும் தவம் மேற்கொண்டார். சுவாமி விவேகானந்தர் தவமிருந்த அந்த பாறையில்தான் அவருக்கு நினைவு மண்டபமும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதனை 1970ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திறந்து வைத்தனர். அதனை நாட்டுக்கு அர்ப்பணித்ததுமே கொள்ளை அழகுடன் திகழும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தினை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இளம் வயது நரேந்திர மோடிக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
அந்த ஆசை 5 ஆண்டுகள் கழித்து அவரது 25வது வயதில் நிறைவேறியிருக்கின்றது. தனியாகவே அவர் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கின்றார். குமரியில் காலடி வைத்ததுமே நரேந்திர மோடி சிலிர்த்து போயிருக்கின்றார், பரவசமடைந்துள்ளார். குமரியின் ஆன்மீக அழகை அவர் தன்னையே மறந்து ரசித்திருக்கின்றார். குமரி பகவதி அம்மனிடம் அருள் வேண்டி மோடி வழிபட்டிருக்கின்றார். வந்தோம், பார்த்தோம், தரிசித்தோம், சென்றோம் என்று கன்னியாகுமரியில் இருந்து நரேந்திர மோடியால் விடைபெற இயலவில்லை. அதனால் குமரி முனையையே அவர் சுற்றி சுற்றி வந்திருக்கின்றார். 25 வயதில் நரேந்திர மோடி கன்னியாகுமரிக்கு வந்தபோது கழுத்தில் கமோச்சா எனப்படும் துண்டனை அணிந்திருந்திருக்கின்றார். கன்னியாகுமரி முழுவதுமே ரசித்தபடியே அவர் துண்டு அணிந்த நிலையில் சுற்றி திரிந்தபோது அவரை கண்ட அங்குள்ள சங்கு வியாபாரிகள், நீங்கள் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவரா என்று கேட்டிருக்கின்றார்கள். அசாம் மாநில மக்கள்தான் வழக்கமாக கமோச்சா அணிவார்கள். அதனால்தான் மோடியிடம் அந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவர் தான் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவன் என்று பதிலளித்துள்ளார். 1975ஆம் ஆண்டு கன்னியாகுமரியில் சுற்றி திரிந்தபோது எதிர்காலத்தில் தான் இந்தியாவின் பிரதமர் ஆவோம் என்றோ, இந்தியாவின் பிரதமர் என்ற அந்தஸ்தோடு விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் அமர்ந்து தியானம் செய்வோம் என்றோ மோடி கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார். ஆனால் குமரி பகவதி அம்மன் அவருக்கு அந்த பிராப்தத்தை வழங்கியுள்ளாள். கன்னியாகுமரி நினைவலைகளை மோடியின் மனதை விட்டு அகலாமலேயே இருந்ததால்தான் அவர் 2024ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் நெருங்கும் காலகட்டத்தில், அதாவது மே 30 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 3 நாட்கள் கன்னியாகுமரி வருகை தந்தார். விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தொடர் தியானம் மேற்கொண்டார். சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த அதே இடத்தில் பிரதமரும் தியானம் மேற்கொண்டார். அவருக்கு தேர்தலில் வெற்றியும் கிடைத்தது. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சாதாரண பயணியாக கன்னியாகுமரியை சுற்றித் திரிந்த இளைஞர் நரேந்திர மோடியின் மனதில் அவர் பிரதமரான பின்பும் கன்னியாகுமரி நீங்காத நினைவலைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மக்கள் மத்தியில் தனது கன்னியாகுமரி நினைவலைகளை பிரதமர் பகிர்ந்து கொள்ளுகின்றார். 50 ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரண பயணியாக கன்னியாகுமரிக்கு வந்து சுற்றித் திரிந்த ரகசியத்தை சமீபத்தில் அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி வெளிப்படுத்தியுள்ளார். அந்த பயணத்தை பற்றி விவரிக்கும் போதே அவர் பரவசமான அனுபவத்தையும் பெற்றிருக்கின்றார். அலைவீசும் குமரிமுனை பிரதமரின் மனதில் என்றும் ஆனந்த அலைகளாக ரீங்காரமிடட்டும். நன்றி, வணக்கம்.